அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் ஆளுமையின் பல பரிமாணங்களையும் அவரது தலைமை பண்புகளையும் அவரது தனித்துவ இயல்புகளையும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சில நாட்களாக இயேசு நட்பின் இலக்கணம், இயேசுவின் பார்வையில் நட்பு என்னும் தலைப்பில் பல செய்திகளில் நான் பகிர்ந்து வருகின்றேன். இன்று நட்பு துயரத்தில் பங்கு பெறும் என்னும் தலைப்பில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசுவுடைய பார்வையில் நட்பு மிக உயர்ந்தது, உன்னதமானது. இயேசுவுடைய நட்புக்கு அடையாளமாக பலர் விவிலியத்தில் இருக்கிறார்கள். அவர்களில் லாசர் ஒருவர். லாசர், அவருடைய சகோதரிகள் மார்த்தா, மரியா, இவர்களெல்லாம் இயேசுவின் நண்பர்கள். லாசர் இறந்தபோது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். அந்த கண்ணீர் நட்பின் அடையாளம் என்று நாம் பார்த்தோம். அது மட்டுமல்ல, அந்த கண்ணீர் துயரத்தில் பங்கு கொள்ளுகிறது என்பதையும் யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்திருக்கிறார். யோவான் 11:33 முதல் 35 முடிய உள்ள இறைமொழியில் நாம் வாசிக்கிறோம். மரியா அழுவதையும் அவரோடு வந்த யூதர்கள் அழுவதையும் கண்டபோது இயேசு உள்ளம் குமுறி கலங்கி, அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். யோவான் 11:35 ஒரு சிறப்பான இறைமொழி. ஆங்கிலத்தில் ஜீசஸ் வெப்ட் என்றுதான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இரண்டு இரண்டு சொற்கள் தான். ஆங்கில விவிலியத்தில் அதுதான் மிகச்சிறிய இறைமொழி, மிகச்சிறிய வசனம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கிரேக்க மொழியிலிருந்து தமிழிலே மொழிபெயர்த்த பொழுது நம்முடைய அருள் தந்தையர்கள் இயேசு அழுதார் என்று மொழிபெயர்க்காமல் இயேசு கண்ணீர் விட்டு அழுதார் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அது நல்ல மொழிபெயர்ப்பு. கண்ணீர் என்பது துயரத்தின் அடையாளம் மட்டுமல்ல, அன்பின் அடையாளம், பரிவின் அடையாளம். இயேசு அழுதார் எதற்காக? இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று, லாசர் இறந்து விட்டான் என்பதற்காக இயேசு அழுதார். இன்னொன்று 11:31, மரியா அழுவதையும் அவரோடு வந்த யூதர்கள் அழுவதையும் கண்டபோது இயேசு மனம் குமுறி கலங்கினார். அதன் விளைவாகத்தான் அந்த கண்ணீர் வந்தது. அதன் விளைவாகவும் அந்த கண்ணீர் வந்தது. ஆகவே மரியாவுக்கு அவருடைய துயரத்தில் இயேசு பங்கு பெறுகின்றார் என்று பார்த்தபோது உண்மையிலேயே நெகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இயேசு போதகர், இறைவாக்கினர், இறைமகன் இயேசு என்னோடு சேர்ந்து எனக்காக அழுகிறார் என்பது மிகப்பெரிய ஆறுதலாக இருந்திருக்கும். எனவேதான் நாம் சொல்கிறோம், நட்பு துயரத்தில் பங்கு பெறும்.
துயரத்தில் மற்றவர்கள் அழுகின்ற பொழுது அந்த அழுகையில் நாமும் பங்கு பெறுகின்ற பொழுது அங்கே துயரம் குறைகிறது, துயரம் பகிரப்படுகிறது. அது நட்பின் சிறந்த இலக்கணம், நட்பின் சிறந்த அடையாளம். இயேசு சிறந்த நண்பராக விளங்கினார். எனவேதான் தான் அன்பு செய்தவர்கள் அழுத போது இயேசுவும் அழுதார். எனவேதான் பவுல் கூறினார், அழுவாரோடு அழுங்கள், மகிழ்வாரோடு மகிழுங்கள். எப்பொழுது துயரம் பகிரப்படுகிறதோ, எங்கே அழுகையும் கண்ணீரும் பகிரப்படுகிறதோ அங்கே நல்ல உறவுகள் மலர்கின்றன. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.